வாழைக்காய் வச்சு ஒரே மாதிரி வறுவல் செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நேரமும் ரொம்பவே மிச்சமாகும். அதே நேரத்தில் ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான குழம்பு வகைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, புதுசாக சமையல் கற்றுட்டு இருக்கிறவங்க இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி THINGS I KNEW சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மூணு வாழைக்காவை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த மசாலாவை தான் சேர்க்க போகிறோம். இந்த மசாலாவை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா. பூண்டு வந்து சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா கூட ரெண்டு மூணு கூட சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஜீரகம் தான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது தனியா, முழு தனியா சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முழு தனியா இல்லைன்னா தனியாத்தூள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அடுத்தது நீங்கள் தாளிப்புக்கு எவ்வளோ கருவேப்பிலை சேர்த்துப்பீங்களோ அதை இதில் போட்டு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைக்காய் அப்படியே சேர்த்துடலாம். மூணு வாழைக்காய்க்கு நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரியான நீங்கள் உப்பை இதில் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, காரம் பத்தாது, கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நம்ம போடுறது ஒரு ஃப்ளேவருக்காக தான், நல்ல மணமாக இருக்கும், காரமும் கொடுக்கும். ஆனால் அந்தளவுக்கு காரம் பத்தாததுனால நான் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ தனியா முழு தனியா இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் கூட தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சாதான் அந்த வாழைக்காய் ரொம்ப சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. அதில் நல்ல உப்பு காரம் பிடிச்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி நம்ம வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நான் வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். வாழைக்காய்க்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தாளித்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற மசாலா எல்லாத்தையும் உங்கள் கையால் எந்த அளவுக்கு வலிச்சு போட முடியுமோ அவ்வளோத்தையுமே நீங்கள் வலித்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றக்கூடாது. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டிதான். உப்பு காரம் எல்லாமே அந்த வாழைக்காயில் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. நம்ம தனியா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக இது ரெடி ஆகிடும். இடையில ஒரு முறை மட்டும் வந்து நான் கலந்து விட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை கலந்து விட்டாலே போதுங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மேலே வரும், சூப்பராக வெந்து வரும். ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய ஒரு வாழைக்காய் வறுவல் தான் இது. இது எல்லா விதமான குழம்பு சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக இதில் தூவிக்கிட்டோன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வாழைக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.